எத்தனை கிலோ இருக்கு மாம்ஸ்?
ஒரு 8 கிலோ இருக்கு மாப்பிள.
மக்களே, உங்கள் செருதூர் மீனவன் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மீன் தளத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொடுவா மீன் எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து இப்போ இறால் எடுத்துக்கிட்டு அப்படியே தூண்டில் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ எல்லாருமே ஒரு பக்கம் தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொடுவா மீன் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ இருக்கும். இப்போ தான் பிடிச்சி மண்ணை வந்து தட்டி போட்டு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உயிர் இறாலை வச்சு தான் இந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் உயிர் இறால் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, இந்த இறால் தான். பெரிய பெரிய இறாலை கோர்த்து அப்படியே போட்டு தான் இந்த கொடுவா மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ இங்கே ஒரு மீன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீன் இருக்குது. இதில் ஒரு மீனை பிடிச்சி அப்படியே கட்டி வச்சுருக்கோம். அப்படியே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்த தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்ச அண்ணன் வந்து இறாலை கோக்க போகிறாங்க. இறாலோட வால் பகுதியில் கோத்து அப்படியே போட்டாச்சு. நம்ம அண்ணன் ஒரு கொடுவா பிடிச்சிட்டாங்க. இந்தா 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 எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தா உனக்காக உயிர் அதை எடுத்துட்டு வந்துட்டேன். நல்ல கொடுவா. இந்தா இந்தா இந்த தம்பி தான் பிடிச்சது. கையை கிழிச்சிச்சா? அடுத்த இதுக்கு போய் தூண்டி கோத்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி வாலில் ஒரு தூண்டியை மட்டும் கோத்துட்டு அப்படி விட்டுறான். ஒரு தூண்டி கீழே தொங்குது. இதில் ஒரு கட்டை, அந்த மீனை இழுக்கிறது தெரியறதுக்காக ஒரு அரை பாகத்தில் ஒரு கட்டை வச்சுருக்கோம். மக்களே, கயிறு போட்டு ஒன்று ஒன்றா அங்கங்கே கட்டி தொங்க விட்டாச்சு. அங்கே ரெண்டு தொங்குது, இங்கே ஒரு பெரிய ஆள் தொங்கிட்டு இருக்காரு. ஓய், உயிரோடு இருந்து எப்படி கிடக்குறான் பாருங்க. ஓய், ரங்கராட் நோக்கிதுண்ணா. அப்படியே ஒரு பக்கம் எல்லாருமே போட்டுகிட்டே இருக்காங்க. நானும் ஒரு பக்கம் தூண்டில் போட்டேன். அதை எடுத்துகிட்டு வேறு இடத்துல அங்கே போய் தூக்கி போட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா மாம்ஸ் ஒரு கொடுவா பிடிச்சிட்டு வர்றாரு. எத்தனை கிலோ இருக்கு மாம்ஸ்?
ஒரு 8 கிலோ இருக்கு மாப்பிள.
மாம்ஸ் இப்போ ஒரு கொடுவா பிடிச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் எல்லாருமே அங்கங்கே தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நல்ல பெரிய மீன்.
ஏய், எங்க அவன்? ஏய், அங்க பிரசாந்தா இருக்கான்.
போட்டு எங்க ஆள் போட்டு எடுத்தானே இருக்கானுங்க இல்லையா? சரி சரி சரி.
ஒரு பக்கம் நம்மளும் போட்டு வச்சுருக்கோம், கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை தான்.
அதை தூக்கிட்டு வராப்புல, மீன் தூக்கிட்டு வராப்புல.